துலாம் ராசிக்காரர்களுக்கு செல்வத்தை கொடுக்க போறவன் ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் வக்ரகதி அடையும் பொழுது என்ன ஆகிறது?
அந்த
உங்களுக்கு வரக்கூடிய செல்வங்கள் எல்லாம் மூலியமா சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்ப சிறந்து பண்றது மூலியமா துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் தன்னால் வரும்.
இதெல்லாம் இதெல்லாம்
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கான செல்வ பலனுக்கான பலன் என்ன? துலாம் ராசிக்காரர்களுக்கு செல்வத்தை கொடுக்க போறவன் யாரு? யாரும் இல்லை, சாட்சாத் செவ்வாய். இந்த செவ்வாய் யாரு அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய்க்கு ரெண்டு கூடையவன் மட்டுமல்ல, துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டு மற்றும் உங்களுக்கு ஏழு கூடையவனாகவும் செவ்வாய் பகவான் இருக்கிறார். இரண்டு கூடைய ஏழு கூடைய செவ்வாய் வக்கரம் பெற்று உங்களுக்கு எங்கே போய் உக்காந்துடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் போய் உட்காந்துடுறாரு. இந்த ஒன்பதாம் வீடு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூரதேசத்து பயணம்னு பேர். அந்த ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் வக்ரகதி அடையும் பொழுது என்ன ஆகிறது? உங்களுக்கு வரக்கூடிய செல்வங்கள் எல்லாம் இங்கே கிடைக்காது, பக்கத்து ஸ்டேட்டில் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு குறுமிளகு ஏற்றுமதி பண்ணலான்னு இருக்கேன் குருஜி, என்னுடைய கேட்ரிங் ஷாப்புக்கு வந்து நான் வந்து காய்கறிகள் பண்ணலான்னு இருக்கேன், ஆனால் எனக்கு இங்கே கிடைக்கவே இல்லை. கவலையப்படாதீங்க, ஆந்திராவிலேருந்து நீங்கள் முந்திரி வர வச்சு அது மூலியமாக நீங்கள் பண்ணுவீங்க. அந்த மாதிரி வேறு ஸ்டேட் உப உப உங்களுக்கு உபகாரங்கள் எல்லாம் கிடைக்கும். எதாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமைகளில் செய்யுங்க. உங்களுக்கு மூன்று ஆறு கூடையவனாக குரு இருக்கிறார். அந்த குரு உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டில் வருகின்ற பிப்ரவரி நான்காம் தேதியோடு மறைகிறார். ஆறு கூடையவன் எட்டாம் வீட்டில் மறைவது விபரீத ராஜயோகத்தை தருவதாக அமைந்திருக்கிறது. ஆறு கூடையவன் எட்டாம் வீட்டில் மறைவது. ஸோ இப்போ குரு பகவானுக்குரிய பிரீத்தியை நீங்கள் செய்யணும். அந்த விபரீத இந்த எட்டில் மறைஞ்சிருக்கார் குரு, அதை நீங்கள் கண்டென்ட்டாக நீங்கள் உங்களுக்குரிய ப்ராஃபிட்டபிலிட்டியாக நீங்கள் மாற்றணும். அது எப்படி மாற்றுறது? குரு பகவானுக்குரிய கொண்டக்கடலை மாலை, முல்லை மலர்கள், வெள்ளை, அதே மாதிரி தயிர் சாதம், இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணி அது கல்லாலின் புடைய மருந்து ஆரங்கு முதற் நான்மறை கற்ற கேள்வி வல்லார்கள் வாக்கியிருந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்ல வெல்வாம். சிம்பிள், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. கொண்டக்கடலை மாலை வாங்குங்க, வீட்டில் உட்காந்து மாலை கட்டி குரு கழுத்தில் போடுங்க. நிறைய பேர் கோயிலுக்கு போகிறீங்க, தம்பி இதில் ஒன்று அதில் ஒன்று அதில் ஒன்று அதில் ஒன்று அதில் ஒன்றுங்கிறீங்க. இதில் பக்தியே கிடையாது. வீட்டிலேருந்து நீங்கள் கொண்டக்கடலை மாலை எடுத்துகிட்டு போகணும். உங்களை கையால் உங்களுடைய முல்லை மலர்கள் கட்டி எடுத்துகிட்டு போகணும். வீட்டில் நீங்களே கிண்டி நீங்கள் வந்து தயிர் சாதம் செய் நைவேத்தியம் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறதன் மூலிமா உங்களுக்கு குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். நிறையா மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை வந்து குரு பகவானுக்கு சாற்றுங்கள். அதே மாதிரி ராசிநாதன் உச்சமடைகிறார். யார்? சுக்கிரன். சுக்கிரன் உச்சமடையும் போது குதிரைகளுக்கு நிறைய செய்யுங்க, பெண்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. படச்சுருள், பட படம் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, லேப் டெக்னீஷியன்ஸ். அதாவது ஒரு ஒரு சினிமா தேட்டரில் இருக்காங்க அப்படின்னா சினிமா தேட்டரில் டிக்கெட் கிழிச்சு கொடுக்குறவங்க, அந்த சினிமா தேட்டரில் முறுக்கு விற்கிறவங்க, அந்த மாதிரி சாதாரண அடித்தள மட் அடித்தள மக்கள் இருக்காங்க இல்லையா. இங்கே இப்போல்லாம் எங்கே குருஜி அடித்தள மக்கள் எல்லாமே நூற்றம்பது ரூபா காசு வாங்கிட்டு தான் குருஜி காப்பியே கொடுக்குறாங்க.
நான் சொல்கிறது அவங்கள இல்லை, அதை விட அடித்தள மக்கள் யாராவது இருந்தாங்க, அடித்தட்டு மக்கள் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் என்பது கிடைக்கும். சுக்கிரன்னா படம், என்டர்டைன்மெண்ட்டு இதெல்லாம். ஸோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் டைரக்டரு அவங்களுக்கெல்லாம் ஏதாவது அங்கே போய் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது அடிப்படை டெக்னீஷியன்ஸ்க்கு ப்ரொடக்ஷன் யூனிட்டு சாப்பாட்டுக்கு ஒரு நாள் சாப்பாடு வாங்கி தர்றது போன்ற விஷயங்களெல்லாம் பண்ணால் சுக்கிரனுக்குரிய பிரீத்தி. இதெல்லாம் ஒரு தான கணக்கிலே வராது. ஒரு இத்தனை கோடி பணம் எடுத்து கொடுக்குறவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட முடியாதான்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் சுக்கிரனுக்குரிய பிரீத்தின்னு பார்த்தீங்கன்னா ஆடம்பர வஸ்துக்கள். அப்போ நீங்கள் சிம்பிளாக சொல்கிறேன், நான் ஒரு கார் வியாபாரம் பண்ணுறேன், ஒரு கார் வச்சுருக்கேன், ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன், யாராவது ஒருத்தருக்கு ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போய் நோயாளிகளுக்கு கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் விடுங்க. உங்களால் முடிஞ்சது, சுக்கிரன்னா காரு, ஸோ உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு. அல்லது நான் வந்து ஒரு மேக்கப் கடை வச்சுருக்கேன், ஒரு ஏழை பொண்ணு அவளுக்கு கல்யாணம், அவளுக்கு நான் மேக்கப் இன்றைக்கி ஃப்ரீயாக பண்ணித்தரேன். வாழ்க்கையில் வெள்ளிக்கிழமை ஏதேனும் ஒன்றே ஃப்ரீயாக பண்ணுங்க. உங்களால் உங்களால் முடிஞ்ச, அதாவது உங்கள் மேக்கப் ஆகட்டும், உங்களுடைய ட்ராவல்ஸ் ஆகட்டும், அல்லது உங்களுடைய ஏதாவது ஒரு காரியம் நீங்கள் பண்ணுற சர்வீஸை ஒரு சர்வீஸை ஃப்ரீயாக, அது எப்போ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கு பண்ணுங்கள் காலையில், அல்லது சுக்கிர ஹோரையில் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணது மூலிமா சுக்கிர பகவான் உங்களுக்கு ரொம்ப சிறந்து விளங்குவார். அதே மாதிரி சுக்கிரனுக்குரிய அதிதேவதை யாருன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். அந்த பெருமாளை கோவிந்தா ரங்கராஜா, ரங்கராஜமூர்த்தி, ரங்கா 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 ரங்க ரங்கநாதரை நீங்கள் வழிபட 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 உங்களுக்கு சிறப்புகள் ஏற்படும். அதே மாதிரி காஞ்சிபுரம் போனீங்கன்னா அத்திவரதர் மாதிரி நம்ம ஏகாம்பரேஸ்வரர் அவரெல்லாம் போய் பாருங்கள். சுக்கிரனுடைய ஸ்தலங்கள் எங்கெங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு நீங்கள் சுக்கிரனை வழிபடுங்க. மல்லிகை மலர்கள் எவ்வளோக்குள்ள மல்லிகை மலர்களை புஷ்பம் கோயில்களுக்கு வாங்கி தர முடியுமோ அவ்வளோக்குள்ள வாங்குங்க. உங்கள் காருக்குள்ளே மல்லிகை மலர்களை போடுங்க. போட்டுட்டு லக்ஷ்மியுடைய சிலையை வச்சு அந்த லக்ஷ்மியை பார்த்து லக்ஷ்மி ராவே மா இன்டிக்கு வர லக்ஷ்மி. குருஜி நீங்கள் தெலுங்கா நீங்கள், சரி ஓகே, பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா, அந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் லக்ஷ்மி சாங் ஒன்று தான். லக்ஷ்மி வருவா என் மனையினிலே, லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட பாட்டை கேட்டுட்டு தான் அடுத்த பாட்டை நான் போடுவேன். சில பேர் போனோடனே காரை ஸ்டார்ட் பண்ண உடனே பாட்டு போட்டுருவான். கார் சொன்ன வேர் is the party, உங்கள் வீட்டில் பார்ட்டி விளங்கும்டா. அப்போ நீங்கள் காரை ஸ்டார்ட் பண்ண உடனே முதல் பாட்டு நீங்கள் கேட்குற தெய்வீக பாட்டு லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட பாடல்களாக இருக்க வேண்டும். அது மாதிரி ஒரு ரூபா காயின் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு லக்ஷ்மி போட்டோ வைங்க. அந்த லக்ஷ்மி பாதத்தில் பொற்காசு மாதிரி த சும்மா டுபாக்கு ஒரு பொற்காசுலாம் கிடைக்கிது, தங்கம் முலாம் பூசப்பட்ட பொற்காசு மாதிரிலாம், அதை அந்த லக்ஷ்மி பாதத்தில் வைங்க. அந்த லக்ஷ்மியை சந்தன குங்குமம் வைங்க, நல்லா அலங்காரமாக வாசனையாக வச்சுருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கண்ணாடி நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள லக்ஷ்மி கண்ணாடியை பாருங்கள். கண்ணாடியில் அடிக்கடி உங்கள் முகத்தை பார்த்துக்கோங்க. லக்ஷ்மி வந்து ஊடகத்தின் வழியாகத்தான் பேசுவாள் என்பது பொருள். ஸோ அதனால் இந்த வீடு நிறைய கண்ணாடி, அப்புறம் அந்த இந்த புல்புல் தாரா மாதிரி வீட்டுக்குள்ளே மாட்டுற அந்த சவுண்டு, இந்த சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா காத்தடிச்சா அடிக்கிற சவுண்டு, லவ் பேர்ட்ஸ் மாதிரியான விஷயங்கள், பெரும்பாலும் லவ் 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 இதெல்லாம் தான் சுக்கிரன். ஸோ லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அது சம்மந்தப்பட்ட இப்போ லவ் பேர்ட்ஸு, ஃபிஷ்ஷு கூட லவ் லவ் பண்ணிகிட்டே இருக்கிற ஃபிஷ்ஷெல்லாம் இருக்குது. அந்த மாதிரியான ஃபிஷ்ஷெல்லாம் நீங்கள் வளர்த்துங்க. ஸோ இந்த லவ்வை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா செல்வ வளங்கள் என்பது தன்னால் சேரும். அதே மாதிரி இந்த செல்வ வளத்திற்கான மிக முக்கியமான ஒரு விஷயமாக நீங்கள் கருத வேண்டியது என்னவென்றால், வெள்ளை கலர் வஸ்திரம் நீங்கள் தானம் பண்ணுறது தான். அங்கவஸ்திரம், வெள்ளை வேஷ்டி, வெள்ளை அங்கவஸ்திரம், அதை வாங்கி இல்லாதவர்களுக்கெல்லாம் கொடுங்க, இல்லாதவர்களுக்கெல்லாம் தானமாக கொடுங்க. வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸை நீங்கள் தானம் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணுறதன் மூலிமா துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் தன்னால் வரும். அது இல்லாமல் நீங்கள் வேற என்னெல்லாம் பண்ணலாம் என்றால், பதினொன்று கூடிய சூரியனோட பாதகாதிபதி சூரியனோட இவர்களெல்லாம் சேர்ந்து கெடுப்பதால் சூரியனுக்குரிய பிரீத்தி, சூரியனுக்கு பிரீத்தினா என்னன்னா ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம். டெய்லி ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிங்க. சூரிய பகவான் வானத்தில் வரும்போது சூரியனை பார்த்து கும்பிட்டு, அப்பா உன் பிரச்சனைக்கு நான் வரல, என் பிரச்சனைக்கு நீ வராத என்று வணங்குங்கள். இல்லை அதுவும் முடியாதுன்னா அப்பா காலில் விழுந்து டெய்லி அப்பாட்ட சொல்லிட்டு போங்க, அப்பா என்னை ப்ளஸ் பண்ணுங்க, அப்பா இந்த காரியம் நடக்கணும்னு என்னை ப்ளஸ் பண்ணுங்க. அப்பா தான் சூரியன். சூரியன் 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 சூரியனை நீங்கள் வழிபட்டுட்டே இருக்க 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 தடைகள் எல்லாம் விலகி செல்வ வளம் என்பது தன்னால் சேரும். எதாக இருந்தாலும் சண்டே செய்யவே செய்யாதீங்க. நம்பர் ஒன்று செய்யாதீங்க. ரெட்டு கலர் வேண்டாம். எதாக இருந்தாலும் ஒயிட் கலரில் பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு பணம் எப்படி வரணும் அப்படிங்கிறதுக்கான ஹோமங்கள்லாம் ஸ்பெசிஃபிக்காக சொல்லித்தரோம், பண்ணித்தரோம். அதே மாதிரி வருகின்ற மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகத்திற்கு திரளாக வந்து உங்களால் முடிந்ததை செய்து நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். இடம் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.